கத்தரிக்காய் சாம்பார் செய்முறை. தேவையான பொருட்கள்: துவரம் பருப்பை நன்றாக கழுவி இரண்டு கப் நீர், மஞ்சள் தூள் சேர்த்து மூன்று முதல் நான்கு வரை விசில் வரும் வரை குக்கரில் வேகவிடவும்.
வெந்த பிறகு பருப்பை நன்கு மசித்து வைக்கவும். புளியை கப் நீரில் பத்து நிமிடம் ஊற வைத்து சாறு எடுத்து பருகிவிடவும்.
புளி கரகரப்பை பிரித்து தள்ளிவிடவும்.
ஒரு கடாயில் ஒன்று கப் தண்ணீர் ஊற்றி நறுக்கிய கத்தரிக்காய், வெங்காயம், தக்காளி, மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து வேக வைக்கவும்.
காய்கள் நன்கு வெந்தவுடன் புளிசாறு, சாம்பார் தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து கிளறவும்.
ஐந்து முதல் ஏழு வரை நிமிடங்கள் மிதமான தீயில் கொதிக்க விடவும். இப்போது மசித்த பருப்பை சேர்த்து தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து கிளறவும்.
ஐந்து நிமிடங்கள் மேலும் வேகவிட்டு இறக்கவும்.
ஒரு சிறிய கடாயில் எண்ணெய் சூடாக்கி கடுகு தாளிக்கவும்.
பிறகு சீரகம், உலர்ந்த மிளகாய், கருவேப்பிள்ளை, பெருங்காயம் சேர்த்து வறுக்கவும். இதை சாம்பாரில் சேர்த்து நன்கு கலக்கவும்.
மேலே கொத்தமல்லி தூவி சூடாக சாதத்துடன் பரிமாறவும்.